Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து அரைக்கீரை தாங்க அதுக்கு எடுத்திருக்கேன். அரைக்கீரை வந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் தண்டோடய சேர்த்து நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் வேறு எந்த ரெசிபியுமே பண்ணலை, சைடிஷ் எதுவுமே பண்ணலை. அப்பளம், முட்டை, இந்த மாதிரி முட்டை ஆம்லேட்டு, அவிச்ச முட்டை, எந்த இதுனாலும் அப்பளம் இது வச்சு சாப்பிட்டா க நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கட்டை அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். இப்போ தான் சின்ன கட்டை தானே கிடைக்கிது. இருபது ரூபாய்க்கு வாங்கினாலே சின்னமாக தான் இருக்குது. அப்போ நம்ம நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு அந்த கீரை கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து கீரை எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கீரை சாதம் தாங்க செய்ய போகிறோம். கீரை பருப்பு எல்லாமே போட்டு நான் வந்து ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசி, வீட்டில் ஆக்கிற சாப்பாட்டு அரிசி ஒரு உலக்கு, சின்ன உலக்குல தான் எடுத்திருக்கேன். இதில் கால் உலக்குக்கு பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. இதை வந்து நல்லா கழுவி வா கழுவிட்டு நல்லா ரெண்டு மூணு தரம் நல்லா கழுவிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், கீரை எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் கண்டிப்பாக ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்துட்டு பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாமே இதில் சேர்த்துட்டு கீரையும் இதில் சேர்த்துக்கிறேன். அரைக்கீரை தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம், பாலக்கீரை சேர்த்துக்கலாம், எந்த கீரை இருந்தாலும் சரி சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை அரை ஸ்பூனுலேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். தண்ணி எப்படின்னா நம்ம அரிசிக்கு ஒன்றுக்கு ரெண்டு பங்கு சேர்ப்போம். இது வந்து கொஞ்சம் கொல கொல என்ன சொல்கிறது, கீரை சாதம் கொஞ்சம் ரொம்ப நம்மளுக்கு மற்ற வெரைட்டி ரைஸ் மாதிரி இல்லாமல் கீரை சாதம் கொஞ்சம் குழஞ்சி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி நம்ம எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி கரெக்டாக ரெண்டு விசில் வச்சாலே போதும், தாராளமாக வெந்துடும் இந்த அரிசி. உங்கள் அரிசி எத்தனை விசிலுக்கு வேகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. என் என்னோடய சாப்பாட்டு அரிசி ரெண்டில் ரெண்டு விசிலே வெந்துடும். நான் இல்லை இல்லை ஒன்றுன்னா ஒரு மூணு விசில் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா குழஞ்சிருந்தால் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதாங்க. அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு, வரமிளகா, ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம கண்டிப்பாக இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். தாளிப்பு சேர்த்து நம்ம இதில் சேர்த்துறோம் கீரை சாதத்தில். சூப்பரான கீரை சாதம் நம்மளுக்கு தயாராகிடுச்சு பாருங்கள்.
பார்க்கவே தெரியுதா உங்களுக்கு? கீரை சாதமும் நல்லா வெந்திருக்கு, பருப்பு நல்லா வெந்திருக்கு, தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா கொழைய வெந்திருக்கு. இது சாப்பிட்றதுக்கும் அப்படி ஒரு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். கீரை சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி சாதமாக வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி வச்சு நம்ம கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் கடைசியில் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த மாதிரி கீரை சாதம், காய்கறி சாதம் இதெல்லாம் நம்ம வந்து எப்போவுமே ஏதாவது குழம்பு வச்சுட்டே இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. இந்த மாதிரி ஏதாவது சேர்த்து சாப்பிடும்போது சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சூடாக சாப்பிடும்போது பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு வேறு ஒன்றும் நம்ம சைடிஷ்லாம் ஸ்பெஷலாக தேடி பிடிச்சி எடுக்கணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. ஈஸியாக ஒரு உருளைக்கிழங்கு வறுத்து கூட நம்ம சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றுமே செய்யலை, அப்படி சட்டுன்னு செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு, ஏன்னா இதிலே நிறைய பருப்பு இருக்குது, கீரை இருக்குது, நிறைய ப்ரோட்டீன் சத்து இதிலே நம்மளுக்கு கிடச்சிரும். தேவைப்பட்டால் நம்ம முட்டை ஆம்லேட் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி அவிச்ச முட்டை எடுத்துக்கலாம். ஒரு அப்பளம், வத்தல், மற்ற வத்தல்லாம் நம்ம நம்மலாம் சின்ன பிள்ளைகளுக்கு கலர் வத்தல் இந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டு கூட நம்ம வந்து கொத்தவரங்காய், மிளகு, சாரி கொத்தவரங்காய் வத்தல், மிளகா வத்தல், அந்த மாதிரி இதுக்கு வத்தல் இந்த மாதிரி கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். இல்லை நம்ம சைடிஷ் வேணும் அப்படின்னா ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு உருளைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்லாம். ஈஸியான செய்கிற ஒன் பாட் ரெசிபி தாங்க இது கீரை சாதம். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.